Start camera rolling action.
ம்.
இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கீங்க?
இன்றைக்கி வந்து சாப்பாடு.
சாப்பாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
சாப்பாடுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு.
ஆ ஆ உருளைக்கிழங்கு.
ம்.
உருளையை போடுங்க, உருளையை போட்டீங்களா?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு போட்டீங்களா?
ம்.
அது கூட என்ன வச்சுருக்கீங்க?
உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து கேரட்டு.
ம். அந்த உருளைக்கிழங்கு கூட என்ன போட்டிருக்கீங்கன்னு கேட்டேன்.
அந்த உருளைக்கிழங்கு கூட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு.
ம். ஓ, இத்தனையும் போட்டு கூட்டு.
ம்.
இன்னைக்கு கூட்டு.
ம்.
அப்புறம் என்னலை பண்ணியிருக்க?
அப்புறம் வந்து கேரட் சரவி பொரியல் பண்ணியாச்சு.
ம். இது என்ன கருப்பு கருப்பாக இருக்குது?
கருப்பில்லை, கீரை.
கீரையா?
ம்.
என்ன கீரை?
அரைக்கீரை பொரியல்.
அரைக்கீரை பொரியலா?
ம்.
இது என்ன சாம்பார்? கத்திரிக்காய் சாம்பாரா?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். இன்றைக்கி என்ன 3 ஐட்டமா?
ம்.
கூட்டு, பொரியல், எக்ஸ்ட்ரா ஒரு ஐட்டம் போட்டு பின்னிட்டீங்க போங்க.
ம். ம்.
ம். கீரை என்ன கீரை? அரைக்கீரையா?
ம்.
ஆமாம், பார்க்கவே நல்லா இருக்கே.
ம்.
ஏ, செமையாக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்குல்ல.
ம்.
இது என்னது?
இது கேரட்.
கேரட் பொரியல்.
ம்.
கேரட் பொரியல் மனம் இருக்குது ஆளை. அடடா, கம கமன் இருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
அடுத்து கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு.
ம். ம்.
ம். வந்துருமா? வந்துருச்சு. ம், நல்லாயிருக்கு. இதுவும் நல்லாயிருக்கு. அப்புறம் கத்திரிக்காய்.
ம்.
கத்திரிக்காய் ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய் இருக்குது, கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலாமே.
ம். ம்.
ம்.
ம்.
இது நான் முந்தாரி முடிச்சு முருங்கைக்காயா?
ம்.
ஆ, வெறும் முருங்கைக்காய்.
வெறும் முருங்கைக்காய். ம்.
வேறு என்ன இருக்குது? அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
முருங்கைக்காய், கத்திரிக்காய் சாம்பார், ரசம்.
ரசம், தயிர்.
நெய் ஊற்றிட்டீங்களா?
ம்.
ம், ஓகே ஓகே ஓகே.
ம்.
ம். நேற்று கல்யாணத்தில் மயிலாடுதுறை சாப்பாடு வித்தியாசமாக இருந்துச்சு.
ஓ.
மயிலாடுதுறை சமையல் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
ம்.
நேற்று ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அவங்க சமையல்.
ம்.
ம். இன்றைக்கி திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து மணக்க மணக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு கூட்டு,
ம். ம்.
கேரட் பொரியல்.
ம்.
ஐயோ, என்ன கீரை இது?
அரைக்கீரை பொரியல்.
அரைக்கீரை.
ம்.
அரைக்கீரை. ரசம் எப்படி வச்சுருக்கீங்க? தக்காளி ரசமா பெப்பர் ரசமா?
ரெண்டும் போட்டு வச்சுருக்கேன்.
தக்காளி கூட இருக்கா, பெப்பர் கூட இருக்கா?
ரெண்டுமே சரியாக இருக்குது.
விட்டு கொடுக்க மாட்டேங்குது. சரி, சண்டைக்கு வைக்கிறீங்க.
ம்.
ஏதாவது ஒன்று கூட இருக்கணும்ல.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
ஆ, இப்படியே இருக்கக்கூடாது, சரியா?
ம். ம்.
கேரட் பொரியல் நல்லா தான் இருக்குது.
சரி, உங்களுக்காக தக்காளி ரசம் வச்சுக்கோங்க.
ரசமா?
நிச்சயமாக தான்.
ஓகேல. சரி, இன்னைக்கு கடையை சாத்துவோம்ல.
பாய் பாய்.
அவ்வளோதான்.
ஓகே.